வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வடிவு துணிவு நன்மக்கற்பேரு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தபம் அழகு புகழ் மனித மதிப்புணன் தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேர்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் ஓம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தனேந்திரன் தேன்மொழியின் தம்பி சிவப்பிரியன் திலகவேணி ரமணாவின் அக்கா பாரதி தீபிகாவின் சித்தி சரண்யா சந்தியாவின் அக்கா தமயந்தி காளீஸ்வரி பிகாம் பி ஏ ஹர்ஷா ஆதியோரும் மனநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் நமசிவாய் உடல்நல மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வெண்டுபோம் போற்றியோம் நம சிவாயம் மாமரை முனிவேர் வாழ்க மரகத வள்ளி கோடும் பாமழி பலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்க காமரு வெள்ளிமன்றுல் கண்ணுதல் நடனம் வாழ்க கோமழி கோவளையம் எழுதும் வாழிக வாழிக வேறுச்சிற்றம்பலம்